அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் மற்ற உயிரினங்களுடன் தொடர்பு கொண்டவை. ஒன்றை விட்டு ஒன்று தனியாக பிரிக்க முடியாதவை. உயிர்களும் சரி, இவ்வுலகமும் சரி, இந்த பிரபஞ்சத்தின் ஒரு பகுதிகளாகும். இந்த உலகம் மனிதனுக்கு மட்டும் உரித்தானது அல்ல. இயற்கையின் சமநிலையை பேணிக்காப்பதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பொறுப்பு இருக்கிறது. மனிதர்கள் ஆரோக்கியமான இயற்கை சூழலை பராமரிக்காமல், தர்ம நெறிகளை பின்பற்றாமல் வாழ்ந்தால் மற்ற உயிர்கள் மற்றும் இவ்வுலகத்தின் சமநிலை பாதிக்கப்படும். எனவே மனிதர்களை, ஏனைய உயிர்களை, இந்த உலகத்தை நேசிப்பது ஒவ்வொருவரின் அவசியம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.